சார், சைதாப்பேட்டையில் சிறுவன் இறந்தாரு, அதனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துருச்சா? அதனுடைய நிலை?
இப்போ கூட வரும்போது கேட்டேன், இன்னும் 2 நாளில் வந்துடும். அது பத்திரிகைகளில் ஊடகங்கள்லையும் கூட இது பற்றிய தவறான புரிதல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அங்கே 625 வீடுகள் இருக்கிறது. 625 குடித்தனங்கள், 182 வீடுகள், 2500 பேர் வசிக்கிறார்கள். அந்த அபித் காலனி என்பது எல்லோருக்குமே தான் அந்த கழிவு நீரில் குடிநீரில் கழிவு நீர் கலந்து வருவது என்கின்ற புகார் எல்லா இடத்திலும் இருந்தது. ஒரு 10 நாட்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கூட அந்த பொதுமக்களிடத்தில் நேற்றைக்கு முன்தினம் நான் ஒவ்வொரு வீடாக சென்று ஆய்வு செய்து நானும் நம்முடைய ஆணையரும் ஃபுட் சேஃப்டி கமிஷனரும் குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் மேலாண்மை இயக்குனரும் வரிசையாக ஆய்வு செய்து சென்றோம். அப்போ அவங்கெல்லாம் சொன்னது, காலையில் அடிக்க தொடங்கின தண்ணி 9, 9:30க்கு முடியும் போது கொஞ்சம் கருப்பாக வருதுன்னாங்க. பொதுவாகவே அந்த பைப் லைனில் வர்ற அந்த பிரதான குடிநீர் குழாய்களில் வருகிற நீர், இந்த முதலில் வருகிற நீர் தெளிந்த நிலையிலும் இறுதியாக வரும்போது அந்த பைப்பில் இருக்கிற அந்த கசடு கலந்த நிலையில் வருகிற போது நிறம் மாறுகிறது என்று அலுவலர்கள் சொல்லுகிறார்கள். இருந்தாலும் அதன் மூலம் எந்த பாதிப்பும் எங்கேயும் ஏற்படலை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் சென்னையில் இந்த மாதிரி ஒரு 8-10 இடங்கள்ல இருக்க தான் செய்யுது. ஆனாலும் இந்த பாதிப்பை அகற்றுவதற்கு கூட நடவடிக்கைகளை இந்த குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வீட்டில் இருக்கிற குறிப்பிட்ட இந்த 2 குழந்தைகள் மட்டுமே இந்த பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இந்த குடிநீரில் கழிவு நீர் கலந்ததால் பாதிப்பு என்றால் 2500 பேர் அந்த பகுதியில் இருக்கிறார்கள். 625 குடியிருப்புகளில் 2500 பேர் இருக்கிறார்கள். வேற யாருக்கும் இந்த பாதிப்பு ஏற்படலை. இந்த 625 வீட்டுக்குமே சென்னை மாநகராட்சியின் சுகாதாரத்துறை சேர்ந்த அலுவலர்கள் வீடுகள் தோறும் சென்று யாருக்காவது பாதிப்பு இருக்கிறதா என்பதை தொடர்ந்து 2 நாட்களாக ஒவ்வொருவரையாக கேட்டு வந்தார்கள். யாருக்கும் பாதிப்பு இல்லை, யாருக்கும் வரக்கூடாது இல்லை. இன்னொன்று, இந்த குழந்தைய போய் நேற்றுக்கு கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுவதை பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குழந்தைய, பாதிப்புக்குள்ளான குழந்தைய எழும்பூர் அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போனாங்க, அங்கே 2000 ரூபாய் லஞ்சம் கேட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த குழந்தை எக்மோர் மருத்துவமனைக்கே போல, இறந்த குழந்தை போனது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு. ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை பலன் இல்லாமல் அந்த குழந்தை இறந்திருக்கிறது. அதுக்கு இப்போ அங்கே ட்ரீட்மெண்ட், அதுக்கான அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு இன்னும் ஓரிரு நாளில் வரவிருக்கிறது. அந்த குழந்தையோட இன்னொரு தம்பி, தங்கச்சி, தங்கை, அந்த தங்கைக்கு தான் எழும்பூர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போயிருக்கிறாங்க. எழும்பூர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போன உடனே இவங்க பீகாரிலிருந்து வந்தவர்கள் என்பதால் 1000 ரூபாய் அட்வான்ஸ் கேட்டுக்கிறாங்க. 1000 ரூபாய் அந்த எல்லா டெஸ்ட்டுக்குமான ஒரு ரிப்போர்ட் சார்ஜ், அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டுக்கு ஒரு 1000 ரூபாய் கேட்டுக்கிறாங்க. மொத்தம் 2000 ரூபாய் கேட்டுக்கிறாங்க. இவங்களை பத்திரிகையாளர்கள் போய் கேட்ட உடனே 2000 ரூபாய் எங்களை கேட்டாங்கன்னு உடனே பத்திரிகைகளில் இதை எப்படி புரிஞ்சுக்கினாங்கன்னு சொன்னால், அரசு மருத்துவமனைகளில் 2000 ரூபாய் லஞ்சம் கேட்டாங்கன்னு செய்தி போடுறாங்க. உண்மை நிலை என்னவென்றால், இந்தியா முழுக்க இருக்கிற 36 மாநிலங்களிலும் அரசு மருத்துவமனைகளில் அந்தந்த மாநில மக்களுக்கு மட்டும்தான் இலவச மருத்துவ சேவை. அண்டை மாநிலங்களிலிருந்து யாராவது வந்தால் பணம் கொடுத்துத்தான் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும். அந்த மாதிரியான சிஸ்டம் தான் தமிழ்நாட்டிலையும் கூட இருக்கு. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் இந்தியாவிலேயே முதன்முறையாக இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற ஒரு திட்டத்திற்கு அந்த சிஸ்டத்தையே பிரேக் பண்ணார். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகில் எந்த நாட்டிலிருந்து யார் வந்தாலும் விபத்து பாதிப்புகளுக்குள்ளானவர்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படும் என்கின்ற அறிவிப்பை அளித்திருக்கிறார்கள்.
Exam sir, NEET exam இது வந்திருக்கு. அந்த 1563 பேருக்கான ரிசல்ட்ல 800 பேருக்கு வந்திருக்கு. நம்ம எப்போ சார் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ண?
இல்லை, இந்த 1569 பேரோட அந்த கிரேஸ் மார்க் வாங்கினாங்கிறதுக்காக அவங்கள வந்து பின்வாங்கினாங்க. அவங்களுக்கான தேர்வும் நடந்தது. உண்மையிலேயே அதில் தவறு நடக்காமல் இருந்திருந்தா இந்த 1569 பேரும் எக்ஸாமில் அட்டன் பண்ணியிருக்கணும். 50% ஸ்டூடெண்ட்டு மட்டும்தான் அட்டன் பண்ணாங்க. அப்போ 50% ஸ்டூடெண்ட்டு மட்டும் அட்டன் பண்ணாக்கா மீதி 50% அவங்களால இந்த மீண்டும் அந்த 700க்கும் மேற்பட்ட மதிப்பெண்களை பெற முடியாது. அதில் போனாங்கன்னா இவங்களோட முகமூடி கிழிஞ்சிடும். அந்த ஏதாவது தப்பாக தான் இவங்க அந்த தேர்வில் கலந்து இதுக்கு வந்தாங்கன்னு தெரிஞ்சிடும். எல்லாத்துக்கும் மேலே இப்போ சிபிஐ விசாரணை நடக்க தொடங்கி இருக்கிறது. பீகாரில் மிக துரிதமாக இந்த விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மிக விரைவில் அதற்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்று கருதுகிறோம். எல்லாத்துக்கும் மேலே ஒரே தீர்வு என்பது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமையும் எதிர்பார்த்திருப்பது நீட்டு விலக்கு, இந்தியாவின் இலக்கு.